வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ட்ரையல் நம்பர் 679 512, second trial number 330 276. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 12/8/2024 இன்றைக்கி result 389 773. ஓகேங்களா? ஸோ ஏழாம் நம்பர் இன்றைக்கி டபுள்ஸ் அடிச்சிருக்காங்க. பிசி பெஸ்ட் போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏழாம் நம்பர் தான் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும், தில்லுக்கு துட்டாக கொடுக்குன்னு சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பி போர்டில் போர்டு மாறாமல் ஏழாம் நம்பர் நம்ம சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம். பிசி பெஸ்ட் போர்டில் ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த ஏழாம் நம்பர் நமக்கு டபுள்ஸில் வந்ததுனால ஏ போர்ட்லேயும் நமக்கு வந்து போனஸாக வந்து போர்டு சேஞ்ச் ஆகி பாஸ் ஆகிருக்கு. ஒருவேளை நீங்கள் ஏழாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வச்சு வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள், நம்ம எக்ஸ்ட்ரா போனஸாக நமக்கு கிடைச்சிருக்கு. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸ் நம்ம டார்கெட் பண்ணோம். நம்ம டார்கெட் பண்ணதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நான் வந்து சி போர்டில் வந்து ஏழாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்தேன். ஏழாம் நம்பர் வந்தாலும் வரும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இன்றைக்கி ரெண்டு ஏழாம் நம்பர் வந்திருக்கு. ஆனால் வந்தது ரெண்டுமே நம்ம சி போர்டில் டார்கெட் பண்ணோம். வந்தது பி போர்ட்லேயும் ஏ போர்ட்லேயும் ரெண்டு போர்ட்லேயும் நமக்கு போர்டு மாறி வந்து உட்காந்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபி பிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். 773 result நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம ஏழாம் நம்பர் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருந்தோம். 27 72 57 75 07 70 அப்படிங்கிற மாதிரி ஏழாம் நம்பர் நம்ம கொடுத்த எந்த நம்பர் கூட மேட்ச் ஆகாமல் டபுள் ஏழாக வந்துச்சு. அதுவும் இல்லாமல் மூணாம் நம்பர் கூட வந்து மேட்ச் ஆகி வந்துருச்சு. மை டார்கெட்லேயும் அப்படி தான் 07 70 கொடுத்துருந்தோம், 57 75 கொடுத்துருந்தோம். இதுவுமே நமக்கு செட் ஆகாமல் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் பார்த்தா 2 இல்லைன்னா அதோட பவர் வந்து 7 அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணிக்கோன்னு சொல்லியிருந்தோம். ஒருவேளை நீங்கள் ஏ போர்டில் வந்து ட்ரை பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு ஏ போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம டார்கெட் பண்ண மாதிரி நம்ம தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம், போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்கும் நம்ம சொல்லியிருந்தோம். அதேமாரி நம்ம ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா தில்லுக்கு துட்டாக பி போர்ட்லேயே சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். பிசி பெஸ்ட் போர்டில் ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். செமையாக மாசாக என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி 773 ரிசல்ட்டுக்கு ரெண்டு ஏழாம் நம்பர் நமக்கு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட் நம்ம வந்து பிசி பாஸ் பண்ணிடுவோம். அப்படி இல்லைன்னா 3 டிஜிட் நம்ம கொடுத்துருவோம்னு சொல்லியிருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. இன்றைக்கி 773 result. பிசி பார்த்துருப்பீங்க, 73 தான் இன்றைக்கி பிசி. நம்ம கொடுத்தது ஒரு 70 கொடுத்துருந்தோம், 75 கொடுத்துருந்தோம், 72 கூட கொடுத்துருந்தோம். ஆனால் எதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் 73 வந்து உட்காந்துருக்கு. இன்றைக்கி வந்து நமக்கு பிசி அன்மேட்சிங் தான். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 13/8/2024 ஸ்ரீ சக்தி 428 ட்ராகுன guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸ் ஏ போர்டில் 1 வந்து 22 நாள், 3 வந்து 15 நாள், 2 வந்து 11 நாள் ஆகுது. ஏ போர்டை பொறுத்தவரையும் ஒரு 1ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் 8 வந்து 32 நாள், 4 வந்து 20 நாள், 6 வந்து 15 நாள், 1 வந்து 12 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 6ஆம் நம்பர் வரலாம். ஓகேங்களா? சி போர்டை பொறுத்தவரையும் 5 வந்து 24 நாள், 7 வந்து 20 நாள், சைபர் வந்து 19 நாள், 2 வந்து 12 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு சைபர் வரலாம் அல்லது 5ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் டார்கெட்டில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து மேட்ச் பண்ணி லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் 61 65 60 0 1, 16 15 10 0 6, 56 51 50 0 5, 63 36 அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு ஏபிஓ ஒரு பிசிஓ ஒரு ஏசிஓ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரையும் 65 56 60 06 15 51 10 01ன்னு கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறது இல்லை. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 6ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது, 1ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆல் போர்டில் 6 1 தான் அதிகப்படியாக மேட்ச் ஆகுது. ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி பாருங்கள். இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் 6ஆம் நம்பர் இருக்குதா 1ஆம் நம்பர் இருக்குதான்னு சொல்லி பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதாங்க, அதை மட்டும் முதல்ல செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆக வாய்ப்புகள் இருக்குது. 6 1 உங்கள் கணக்கில் வருதாங்க, அதை பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடச்சிருக்கிற நம்பர் பார்த்தோன்னா 5ஆம் நம்பர் கிடச்சிருக்குது, சைபர் கிடச்சிருக்குது. ஸோ இப்படி தான் வருது. பேட்டர்ன் வந்து ஃபுல்லாக மாற்றிட்டாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா அடித்த நம்பரே திரும்ப அடிப்பாங்க அப்படின்னு தோணல. ஏன்னா 5 சைபர் தான் வருது. இது எப்படி எந்த மாதிரி செட் ஆகும்னு சொல்லி தெரியல. நம்ம கணக்கில் இப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். தில்லுக்கு தில்லு நம்ம பிசிலே கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் 5ஆம் நம்பரே சைபர் நம்ம பிசியில் கொடுக்குறோம். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த 5 சைபரை சி போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் வச்சு லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட்டை பார்த்துடலாம். 061, 365, 360, 301, 016, 615, 310, 306, 356, 651, 650, 605, 036, 063 கொடுத்துருக்குறோம். ஸோ இதில் வந்து ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதனால் கேம் எப்படி வேணால் மாறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பருக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்று நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.